கொஞ்சம் ரெண்டு பேரும் வெயிட் பண்ணுங்க.
டோர்னமெண்டோட ஃபர்ஸ்ட் டேவோட மூணாவது bowl decider match Rajagopalapuram versus Balanagar.
நல்ல ஆட்டம் சிறப்பாக இருக்கும்.
So இந்த மேட்சுக்கு 4 ஓவர் கொடுத்துருக்காங்க. ஒனி பேட்ஸ்மேனாக எங்கள் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது உதயா, நான் ஸ்ட்ரைக்கில் சிவா.
கிரவுண்டை விட்டு வெளியேறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Ramesh.
Okay okay.
First over first one low full toss ஏந்தி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் 2 ரஷ் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக வந்திருக்காங்க.
சுரேஷ் மட்டம்பட்டி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கழக பொறுப்பாளர் சுரேஷ் அவர்களை வருவதற்கு நான்.
ஆனால் ஓட்டாங்க இங்கே 2. செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பல் not out கொடுத்துருக்காங்க. டாட் பாலாக கன்வெர்ட் ஆகும். தேர்ட் ஒன் சான்ஸ் ஃபார் அங்கே ஃபீல்டர் மாமுண்டி இருக்கார். கண்டிப்பாக அவர் இருக்கும்போது ரன் ஓடுறது ஒரு டேஞ்சரான விஷயம்.
இந்த மேட்சை ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற
Dot ball. Next one Ambedkar wide கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு Udaya. Chance for long ஆஃபில் பவுண்ட்ரியா ஃபீல்டர் விடவே மாட்டேங்கிற மாதிரி விரட்டி சரியான எஃபர்ட்டுங்க ஃபீல்டர்கிட்ட இருந்து.
4 சரியான ஒரு பில்டிங் தடுமாற்றத்தால்
நல்ல ஒரு ஃபீல்டிங்.
பட் தாண்டி போயிடுச்சு பவுண்ட்ரி.
தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க தங்க.
ஸ்லிப் ஆகலைன்னா கண்டிப்பாக பவுண்ட்ரி ஸ்டாப் பண்ணியிருப்பார்.
நல்லது ஒரு பில்டிங்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் விரட்டி போகிறாரு மிட் விக்கெட்டுக்கு மாமுண்டி. பின்னாடி இந்த ஃபீல்டரை எடுத்துக்க சொல்லும்போது இங்கே ஓடி எடுத்துட்டாங்க 2.
சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கும்
நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் லாங் ஆனுக்கும் மிட் விக்கெட்டும் நடுவில் அடித்தார். ஆனால் தாண்டி போயிடுச்சுங்க. இங்கே உள்ளே விழுகுன்னு பார்த்தேன், சூப்பராக அடிச்சிருக்காரு.
4 என்ற முறையில் செல்கிறது அந்த பந்து. சிறப்பான ஒரு ஆட்டம்.
பவுண்ட்ரி தாங்க, முன்னாடி வந்து பிடிச்சி ட்ரை பண்ணி பார்த்துருக்காருன்னு நினைக்கிறேன் ஃபீல்டர்.
அந்த ஆட்டத்தில் 4 ரன்கள் என்ற முறையில் பவுண்டரி
பவுண்ட்ரியோட எங்கள் ஃபர்ஸ்ட் பவர் பிளே ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
ஒரு ஓவர்கள் முடிவுற்ற நிலையில்
முதல் ஓவருக்கு 13, செகண்ட் ஓவர் போட எங்கள் பாலா. சைக்கிளில் சிவா கிளாசிக்காக தூக்கி விட்டுருக்காரு. சான்ஸ் பார் போயிடுச்சுங்க இங்கே 6. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு 6 அடிக்கிறாரு இந்த ஓவரில் சிவா.
அங்கு என்ன வருங்க? 6.
சைக்கிள் சிவா.
பாலோட செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க.
நல்ல ஒரு பவுலிங்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் திரையிட திரையாக பாஸ்ட்டாக போயிருக்கு. ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும், இல்லைனா ரெண்டாவது ரனுக்கான சான்ஸாக இருக்கும். சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இப்போ சைக்கிளில் உதயா சப்போர்ட் பண்ணி போனார். ஒயிட்.
அகல.
பேர் வந்துள்ளார்கள்.
நெக்ஸ்ட் ஒன் குயிக்கராக ஒன்று தட்டி விட்டு வர்றாங்களா, அங்கே அடிக்கிறாருன்னு பார்த்தா சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி கரெக்டாக போட்டிருக்காரு.
ஓ, நல்லதொரு பந்து வீச்சு.
பேட்ஸ்மேனை வாட்ச் பண்ணி இங்கே டாட்டு.
ரன் எடுக்க வாய்ப்பு
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஏந்தி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு ஃபீல்டரால் போக முடியுதான்னு பார்த்தா விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காரு அங்கே பார்த்தி. நல்ல ஸ்டாப். 2 ரன்.
4.
2 ஓவருக்கு 24 அடிச்சிருக்காங்க.
செலவுல செலவுல குருத்தலக்கா.
தேர்ட் ஓவர் பட எங்கள் Parthi. First one slower variation chance for அங்கே விக்கெட்டுக்கு வாய்ப்பா,
லெஃப்ட்.
பிடிச்ச அடிக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் 1 இங்கே 2ஆக மாறி இருக்குது. பாலோட செகண்ட் ஒன் வெயிட் பண்ணி பேக் ஃபுட் புல் ஷாட் போயிருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கே ஃபீல்டர் பிடிச்சிட்டாருங்க.
Shot, catch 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 catch.
இங்கே கேட்ச், சூப்பரான கேட்ச்சு. செம்ம ஹைட்டு போயிருந்தாலும் தெளிவாக ஆடி இருக்காரு.
ஆழ்ந்த முறையில் வெளியேறுகிறார். கேட்ச் ஆகி நல்லது ஒரு பேட்ஸ்மேன்.
முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே ராஜகோபாலபுரம். எடுத்து கொடுத்துருக்காரு எங்கள் வடசேரிப்பட்டி பார்த்தி.
சிறப்பானதொரு பந்து வீச்சு எடுத்த அந்த அண்ணன் அவர்களுக்கு
டவுன் பேட்ஸ்மேனா எங்கள் Vendhan. Next one chance for again ஒரு விக்கெட்டுக்கான வாய்ப்பா மாமுண்டி பிடிச்சிட்டாருங்க. அடுத்தடுத்த விக்கெட்டை அடுத்தடுத்த பால்ல எடுத்து கொடுக்குறான்னு சொல்லலாம்.
விக்கெட்
எங்கள் பார்த்தி ஒரு மாதிரி மேட்ச்சில் மொமெண்ட்டத்தை இங்கே சேஞ்ச் பண்ணுறாரு. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் கண்ணா. பாலோட ஹார்ட்டி விக்கெட் சான்ஸ் தட்டி விட்டு ஓடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் மாமுண்டி விரட்டி பாலுக்கு போய்க்கிருக்காரு. 1 ரெண்டாவது ரன்னும் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேட்ஸ்மேனும் நிறைய மேட்ச் ஆடி இருக்காங்க. அதன் காரணமாக அண்டர்ஸ்டாண்டிங் நிறைய இருக்கும் ரெண்டு பேட்ஸ்மேன்ஸுக்கு இடையில. பாலோட next one low full toss again கேப்பில் தள்ளிட்டு இதையும் ரெண்டாம் மாத்திர ட்ரை பண்ணியிருக்காங்க. நல்லா ஸ்டாப்புங்க இங்கே. 2 run. Last one more cut பண்ண பார்த்தாரு. விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பல் பேசி கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச பேட்டில் பட்டிருக்காது. ஏன்னா நிறைய மேட்ச் பார்த்துருக்கேன். கண்ணை பேட்டில் பட்டால் கண்டிப்பாக அம்பையரோட ரீசன் வெயிட்
not out.
நடுவர் தீர்ப்பே இறுதியானது, அது உறுதியானது.
பண்ணாமல் நிறைய மேட்ச் வெளில போயிருக்காரு. எஸ், அம்பையரும் அதுதான் கொடுத்துருக்காங்க, not out கொடுத்துருக்காங்க.
கொஞ்சம் சீக்கிரமா அடுத்த ஓவரை வீசுங்க. அதுக்கடுத்து மேட்ச் இருக்குண்ணே.
ஒரு சென்சிபிள் பிளேயர்.
கொஞ்சம் கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடு.
3 ஓவருக்கு 30 அடிச்சிருக்காங்க. நாலாவது ஓவர் பட எங்கள் பாலா. ஒரு பவுலர் மட்டும் 2 ஓவர் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மேலே அங்கே பாலா. ஸ்ட்ரைக்கில் சிவா. ஃபர்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்கு இருந்துச்சு. நல்ல டேக்கன். அங்கே மாமுண்டி கீப்பர் தெளிவாக பிடிச்சிருக்காரு.
விக்கெட். வந்தது முதல் பால்ல விக்கெட்டாகி வெளியேறுகிறார் ராஜகோபாலபுரம் அணியினர்.
மூணாவது விக்கெட்டை இழக்கிறாங்க ராஜகோபாலபுரம். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் மணி. பிகைந்த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. தெளிவான கனெக்ட் இல்லை. சான்ஸ் ஃபார் சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் தட்டி விட்டு ஓடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் கண்டிப்பாக 2 ட்ரை பண்ணி பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஃபீல்டை விரட்டி வந்து தான் பாலை எடுக்கணும். அந்த டைமிங்கில் இங்கே ஓட்டாங்க 2. பாலோட நெக்ஸ்ட் ஒன் பால் வந்த பக்கமாக ஆடி இருக்காரு. ஆனால் அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. அகைன் ஒரு டபுளான்னு பார்த்தா ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஓடிட்டாங்க 2. ஃபோர்த் ஒன் தெளிவாக கட் பண்ணியிருக்காருங்க. பொக்க விட்டால் பவுண்ட்ரி ஆகிருக்கும். எஸ், போயிடுச்சு இங்கே பவுண்ட்ரி. கண்ணன் பேட்லேருந்து வர்ற முதல் பவுண்ட்ரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் பால் வந்த பக்கமாக ஆடி இருக்காரு. அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு. அகைன் ஒரு பவுண்ட்ரியாக ஃபீல்டர் பாஸாக போயிட்டார். இந்த முறை அந்த எண்டில் அடித்து பார்த்தாங்க. தப்பான த்ரோவாக மாறி இருக்குங்க. பவுலர் பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் 2 மூணாவது ரன்னு ஓட்டாங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 42 அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம்.
43 அடித்தால் பாலநகர் அணியினர் வெற்றி
43 டார்கெட் ஃபார் பாலாநகர். ஓனி பேட்ஸ்மேனா எங்கள் சைக்கிள் பாலா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண வேந்தன். ஃபர்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு உடம்புல பட்டு வந்துச்சுங்க. பேட்டில் பட்டதோடு வந்திருந்தால் விக்கெட்டாக கண்டிப்பாக மாறி இருக்கும். Second one Mamundi on strike. சூப்பராக அடிச்சிருக்காருங்க. What and ஷாட்டிங்க Mamundi. Good shot and good start அப்படின்னே சொல்லலாம். சூப்பராக அடிச்சிருக்காரு. பவுண்ட்ரி.
4 ஓட்டங்கள்.
தேர்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, தாண்டி போயிருந்தா கேட்சுக்கான்னு பார்த்தா அப்பனும் அவரை தாண்டி போயிருக்கு. ஆனால் பவுண்டரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். 2, மூணாவது ரனுக்கு காலா. 2 ரனுங்க, ரெண்டோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. பாலோட next one chance for umpire call, dot ball. பாலோட நெக்ஸ்ட் ஒன் மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. அங்கே கண்ணா இருக்காரு ஃபீல்டர். சான்ஸ் ஃபார் டபுளுக்கு வாய்ப்பாக இந்த எண்ணில் அடித்து பார்த்துருக்காங்க. உள்ளே வந்துட்டாருங்க மாமுண்டி. 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, தெளிவாக பேட்டில் மீட் ஆகலை. கார்த்திக் கையிலே போய் லேண்ட் ஆயிருக்குன்னு சொல்லலாம்.
விக்கெட்.
முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் கட் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் அவரை தாண்டி போதான்னு பார்த்தா எஸ் கௌதம தாண்டி போயிருக்கு. பின்னாடி அப்பனும் விரட்டி வந்திருக்காரு. 2 ரன் ஓட்டாங்க இது வரைக்கும். பாலோட செகண்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்தாரு. அம்பேஸ் கால் டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க. தேர்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா அப்பனும் பாலை பார்த்து இந்த பக்கம் திரும்பிட்டாரு. சன்லைட் காரணம் அப்படின்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு ஷாட் ஆஃப் சைடு அடிக்கக்கூடிய நான்கு ஓட்டங்களை பெற்று சிறப்பான ஒரு அடி.
பவுண்டரி போயிருக்கு இங்கே பாலா பேட்டில் இருந்து. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. நீர்பழனி கார்த்தி இருக்காரு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் கண்டிப்பாக ஒயிடு கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஒயிட்.
அகல பந்து. Toss win by Sittangadu.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். எங்கள் டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு.
எடுத்து அடிக்க முயற்சித்த
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறி வந்து மறித்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக விட்டு பிடிக்க பார்த்தாரு. ஆனால் போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி. இந்த ஓவரில் வர ரெண்டாவது பவுண்ட்ரி, ரெண்டு
நான்கு ஓட்டங்கள்.
4 ரன்கள்.
பவுண்ட்ரியும் ஒரு மிஸ் அடிச்சில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ஆனா சிறப்பான ஒரு பந்து வீச்சுன, நேர்த்தியான பந்து வீச்சு.
பட் இவங்களுக்கு தேவையான பவுண்டரியாக இங்கே மாறி இருக்கு பாலநகர் பக்கமாக.
அது நல்ல ஃபீல்டர்.
கொஞ்சம் வினோத்.
12 பந்துகளுக்கு 22 ஓட்டங்கள்.
12 பாலுக்கு 21 அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 12 பாலுக்கு 22 அடிக்கணும்.
12க்கு
தேர்ட் ஓவர் படா எங்கள் மணி. ஸோ இந்த ஓவர் இந்த மேட்சுக்கான முக்கியமான ஓவராக இருக்க போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாரு. டிராவல் இருக்கான்னு பார்த்தா சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க. இங்கே 6 லைனுக்கு வெளியில் விக்கி கேட்சை பிடிச்சிருக்காரு.
6. சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு 6 அடிச்சிருக்காரு இங்கே பாலா.
அருமையான ஷாட்னே,
சூப்பரா அடிச்சாரு.
டிராவல்
அருமையான ஷாட்டு, 6 ரன்கள்.
செகண்ட் ஒன் தட்டி விட்டு கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டா கண்டிப்பாக இது நல்ல பேட்டில் இருக்க போது. அங்கே பாஸாக இருக்கக்கூடிய ஃபீல்டர் பாஸாக ஓடி இருக்க பேட்ஸ்மேன், ஆனால் தப்பு பண்ணிட்டாருங்க. நல்ல ஃபீல்டிங்கு, ஆனால் த்ரோவில் தப்பு பண்ணிட்டாரு.
2 ஓட்டங்கள்.
அதன் காரணமாக இங்கே 2. பாலோட நெக்ஸ்ட் ஒன் கூட்டலுக்கு போயிருக்காரு. ஸோ ஒரு 6 ஒரு 2ன்னு அதுக்கப்புறம் தெளிவாக கூட்டலுக்கு போய் இங்கேயும் ரெண்டாக மாற்றிட்டாங்க. மூணாவது ரன்னு கால் பண்ணியிருக்காங்க. ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. தெளிவான கால் ஃப்ரம் சுந்தர். இந்த பால் 3 ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
3 ஓட்டங்கள்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு எங்கள் டாட் பால்.
சூப்பர் பால்.
பாலோட next one full toss ball, chance for கேட்சை பிடிச்சா மொமெண்டம் சேஞ்ச் ஆகும். சூப்பரான கேட்சுங்க இங்கே கண்ணா.
நல்ல ஒரு கேட்ச். சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
சரி பேஸ் பண்ணா இங்கே பார்த்தி பவுலிங்கில் நல்லா போட்டு கொடுத்துருந்தா ஒரே பவுலர் அப்படின்னு சொல்லலாம்.
சான்ஸ் ஃபார் ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக 2 ஓடி எடுத்துருவாங்க. காமன் கம்போஸ்டா அகைன் ஒரு டபுளோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
2 ஓட்டங்கள். 3 ஓவர்கள் முடிவுற்ற நிலையில்
ஸோ இந்த ஓவருக்கு கிட்டத்தட்ட 13 ரன் போயிருக்கு. அதன் காரணமாக அடுத்த ஓவருக்கு 9 ரன் அடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
2 விக்கெட் இழப்பிற்கு 34.
ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நல்லா அடிக்கிற பேட்ஸ்மேன் பாலா ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறாரு.
6 பந்துகளுக்கு
அடுத்த ஓவருக்கு கடைசி 6 பாலுக்கு 9 அடிக்கணும். ஸோ இந்த மேட்சுக்கான ரிசல்ட் ஓவர் போட எங்கள் சிவா கடைசியாக முசலங்குளம் டோர்னமெண்ட்லேயும் ஒரு மேட்ச் இதே மாதிரி மேட்ச் போட்டு கொடுத்துருந்தாரு. 6க்கு 10 அடிக்கணும் அப்படிங்கிற மேலே இந்த மேட்ச் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டரே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அது தாண்டி போயிடுச்சு. 6.
6.
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் பாலா.
சரியான
ஃபர்ஸ்ட் ஒன்
மேட்ச்ண்ணே.
செகண்ட் ஒன் சென்சிபிளாக தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. சிங்கிளாக ரன் அவுட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா சிங்கிள். ரிம்னி இருக்க பாலுக்கு 1 more to tie, 2 more to win. தரையிட தரை அகைன் அடிச்சிருக்காரு, எடுக்கலைங்க கையில். அதன் காரணமாக ஓடிட்டாங்க சிங்கிள்.
மேட்ச்
இந்த சிங்கிளோட எங்கள் மேட்சை டை பண்ணுறாங்க Balanagar. Next one again கிளாசிக்காக ஆடி இருக்காருங்க.
ஏனிங் த பாலநகர் எங்களை அழைப்பினை ஏற்று வருகை தந்த ராஜகோபாலபுரம் அணியினருக்கு வாழ்த்துக்கள்.
இந்த ஓவரனோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணுறாங்க பாலநகர். ஸோ நிறைய மேட்ச் நிறைய எஃபர்ட் போட்டாங்க.
அண்ணா வாழ்த்துக்கள்ண்ணா.
ஃபைனலி அந்த எஃபர்ட்டுக்கு ஒரு கிரேட் கிடச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
பாலநகர் அணியின் தொடக்க மட்ட வீச்சாளருக்கு வாழ்த்துக்கள். சரியான அண்ணே 33 07 அண்ணே பந்து.
பாலநகர் இந்த டோர்னமெண்ட்டை ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க.